நீக்கப்பட்டவர்கள், கட்சி துரோகத்திற்காக நீக்கப்பட்டவர்கள் அவர்கள். எந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் அடையாளம் தந்ததோ, பதவி கொடுத்ததோ, அழகு பார்த்ததோ, அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை கழகத்தை காலால் எட்டி உதைத்த துரோகிகளை இந்த கட்சி விட்டு நீக்கிறோம். அவனை நாங்க சேர்க்கணுமா?
Taste Daily. Taste the Daily.
கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி சரி, அது எங்க கஷ்டம், எங்க பிரச்சனை? நாங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கிறோம், கூட்டணி ஆட்சியில் இல்லைன்றது நாங்க பேசுகிறோம். நாங்க உங்களுக்கு எங்கேயா நோவுது, எங்க வலிக்குது? நாங்க விவாதம் பண்ணு பண்ண மாட்டோம். எப்ப பாரு அண்ணா நாலா போச்சு, மூணா போச்சு, அஞ்சு, அது எத்தனை போனா உனக்கு என்னடா நோவுது? அது எங்க பிரச்சனை? நாங்க பாத்துக்கிறோம். இணையணும், இணை. நீ யாரா எங்களை இணையணும் சொல்றது? நீக்கப்பட்டவர்கள், கட்சி கிடையாது, கட்சி துரோகத்திற்காக நீக்கப்பட்டவர்கள் அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் அடையாளம் தந்ததோ, பதவி கொடுத்ததோ, அழகு பார்த்ததோ, அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை கழகத்தை காலால் எட்டி உதைத்த துரோகிகளை இந்த கட்சி விட்டு நீக்கிறோம். அவனை நாங்க சேர்க்கணுமா? அதை சேர்க்கணும்னு சொல்றதுக்கு நீ யாருடா? நீ யாரு எங்களுக்கு? அதை நாங்க பாத்துக்கிறோம். இப்படி இந்த மக்களை நான் கேட்கிறேன், இவ்வளவு பெரிய சீர் வரி சீரமைப்பை செய்து கொடுத்திருக்கிற மத்திய அரசு, அதை செய்து கொடுத்த மோடி எந்த டிவில வாதம் பண்றாங்களா? இப்ப நான் பேசினேன், நீங்க கேட்டீங்க இல்ல, தெரியுமா உங்களுக்கு? எந்த டிவிலையாவது சாயந்தர நேரத்துல இவ்வளவு பெரிய மாற்றங்களை செய்து கொடுத்திருக்கிறார், இந்தந்த பொருளுக்கு இவ்வளவு மாற்றம் வந்திருக்கிறது, இதனால் இந்த மக்கள் நன்மை அடைவார்கள், இதனால் இந்த மக்கள் பாதிப்படைவார்கள், யாரா பேசிக்கிறாங்களா? பேச அதை மறைக்கணும். அதை மக்களுக்கு சென்றடைவதை, பிரதமர் மோடிக்கு நல்ல பெயர் வருவதை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதுல பெயர் எடுக்கக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு டிவியும் பத்திரிகையும் கையிலே போட்டுக்கொண்டு இன்றைக்கு மக்களை மடைமாற்றிக் கொண்டிருக்கிறது. பொய்யான தவறான செய்திகளை மக்களிடம் திணிக்கிறது. அவர் வரணுமா? சினிமா நடிகர் நடிகருடைய ஆட்டம் பாட்டத்தை பார்த்து கொண்டிருக்கிற ஸ்டாலின் வரணுமா? உங்க வீட்டு பணத்தை வச்சுட்டு இளையராஜாக்கு இப்ப விழா எடுக்கிறார், ரொம்ப முக்கியம் நாட்டுல. யார் வீட்டு பணையா? கோடிக்கணக்கான பணம். அதுலயும் பாரு விஞ்ஞான ரீதியா அந்த விழாவை நடத்திட்டு, விழா நடத்துறது யார் காசு? உங்க காசு. ஐம்பது கோடி நூறு கோடி உங்க காசு எடுத்துட்டு அதை யாரும் எடுக்கக்கூடாது, சன் டிவி மட்டும்தான் எடுக்கணும்.
Taste Daily. Taste the Daily.